Hello everyone, இது எங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்னோ எக்ஸ்பீரியன்ஸ் 2024 டிசம்பரில். கலிஃபோர்னியாவில் வீட்டுக்கு பக்கத்துலலாம் ஸ்னோ இருக்காது. ஸோ அதனால் ஸ்னோ பார்க்குறதுக்காக நாங்கள் வந்து பைன் கிரெஸ்ட்னு ஒரு லொக்கேஷன் போகலாம் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ ப்ராப்பர் ஸ்னோ கிளாத்திங் எல்லாம் போட்டுட்டு கிளம்பியாச்சு. Snow boots, water proof pants, jacket, க்ளவுன்னு போட்டுட்டு கிளம்பி போயிட்டோம். So on the way to pine கிரெஸ்ட்டில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்னோ லொக்கேஷன் இருந்தது. கிட்ஸ் எல்லாம் விளையாடுறதுக்கு நல்ல பிளேஸாக இருந்துச்சு. ஸோ அங்கே வந்துட்டு ஸ்னோவை பார்த்து எக்ஸைட்மெண்ட்டில் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஸ்னோ பொழியிற மாதிரி ஒரு எஃபெக்டெல்லாம் கொடுத்தாங்க பிக்சர்ஸ் அண்ட் வீடியோஸ் கிளிக் பண்ணுறதுக்காக. ஸோ ஸ்னோ பார்க்க போயிட்டு ஸ்னோ ஆக்டிவிட்டி பண்ணலன்னா எப்படி? ஸோ snowman பண்ணி அதோட ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா ஸ்னோ ஸ்லெட்டிங் பண்ணுறதுக்காக வந்துட்டு ஸ்லெட்டு வாங்கிட்டு போயிருந்தோம். ஸோ ஸ்னோ ஸ்லெட்டிங் வந்து ரொம்பவே ஃபன்னாக இருந்துச்சு. கிட்ஸும் பண்ணாங்க, ஈவன் பெரியவங்களும் நாங்களும் பண்ணோம், அடல்ட்ஸும் பண்ணணும். So it was so much fun actually. So எல்லாம் விளையாடி முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பிக்சர்ஸ், வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ரீல்ஸ் எல்லாம் ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Will meet you in upcoming videos. Bye.